நான் வந்து கடாய் வச்சுட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டிருக்கேன். இந்த சைடு பார்த்திங்கன்னா நான் வந்து கண்ணிப்பு வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். 3 விசில் விட்டு ஒரு விசில் சிம்மில் வச்சுருக்கேன். அப்போ தான் பஞ்சு போல் வெந்திருக்கும். இது நம்ம நல்லா வதங்கினதுக்கப்புறம் அடுத்தது என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும், நல்லா ப்ரௌன் கலராக ஆகணும் வெங்காயம். அப்போ தான் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா பீஃபோடைய கண்ணிப்பு. இந்த தொக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் பாருங்கள் வதங்கிடுச்சு நல்லா. ஆனால் இன்னும் கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கணும். அப்போ தான் வெங்காயமும் தக்காளியும் எப்படி தொக்கு மாதிரி வருதோ அது அப்போ தான் வந்து நல்லா குழம்பும் சரி கிரேவியும் சரி டேஸ்ட் வரும். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். நான் வந்து ஒரு ஸ்பூன் போடும்போது வீடியோ எடுக்கலை, ரெண்டாவது ஸ்பூன் போட்டிருக்கேன். நான் வந்து ஒரு கையில் ஃபோனை பிடிச்சிட்டு ஒரு கையில் வீடியோ எடுக்கிறதுனால உங்களுக்கு அப்படி இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நாங்கள் புதுசாக சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் சேனல் பேர் பார்த்தீங்கன்னா KH Vlogs. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி கொட்ட போகிறோம். இப்போ வந்து நம்ம வந்து தக்காளி கொட்ட போகிறோம். தக்காளி வந்து நான் வந்து வெங்காயம் வந்து 3 வெங்காயம் எடுத்தேன்னா தக்காளி வந்து ஒரு பெரிய தக்காளியும் ஒரு சின்ன தக்காளியும் எடுத்துங்க. அப்போ வந்து 1.5 தக்காளி தான் இருக்கும். ஏன்னா அப்போ தான் வந்து தக்காளி நிறைய போட்டிங்கன்னா சல்லுன்னு இருக்கும், வெங்காயம் நிறைய போட்டால் தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நான் இது வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டு வதக்க போகிறேன். நீங்கள் வந்து உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. நான் வந்து ஆல்ரெடி கண்ணிப்பு வேக வைக்கும் போதும் நான் வந்து உப்பு போட்டிருக்கேன். அதனால் நீங்கள் வந்து உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. நான் எப்போவுமே உப்பு போட்டு சிம்மில் வச்சு மூடிடுவேன். அப்போ தான் அது வந்து தக்காளி வந்து நல்லா குழைய வேகும். அப்புறம் வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அடுத்தது நம்ம வந்து எல்லா ஸ்பைசஸும் போட்டுக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள் போடுறேன். நான் வந்து மஞ்சத்தூள் போட்டு கறி வேக வைக்கும் போதே நான் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா வெறும் மிளகாத்தூள் போடுறேன். என்கிட்ட எல்லாமே நான் காலி ஆகிடுச்சு டூருக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம். இதுக்கப்புறம் தான் இனிமேல் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக அரைக்கணும். நான் வந்து மட்டன் மசாலா போடுறேன். நான் வந்து 1/2 கிலோ கன்னிப்புனால நான் வந்து இவ்வளோ கொட்டுறேன். நான் இவ்வளோ போடுறேன்னு நினச்சி நீங்களும் வந்து நிறைய போட்டுறாதீங்க. உங்களுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் வந்து கரம் மசாலா தூள் போடுறேன். உங்ககிட்ட மல்லித்தூள் சீரகத்தூள் இருந்தாலும் போட்டுக்கோங்க. என்கிட்ட இல்லை, அதனால் நான் போடல. இதை மட்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் வந்து நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து கண்டிப்பு தூக்கி கொட்டிடலாம்.
கண்ணிப்பில் சூப் இருக்குது. எனக்கு ஒரு கையில் எனக்கு இது பண்ண முடியல. அதுக்காக ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் நான் கொட்டிடுறேன். இப்போ நான் வந்து இந்த கன்னிப்பை வந்து இதில் கொட்டிடுறேன். உங்களுக்கு வந்து தண்ணி தேவைப்பட்டால் கன்னிப்புடைய சூப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது இந்த சூப்பு இருக்குது பார்த்தீங்களா, இதை ஊற்றிக்கோங்க. நான் வந்து இதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் ஊற்ற போகிறேன். ஏன்னா எனக்கு வந்து தொக்கு மாதிரி தான் வேணும் தோசைக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு. மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்க்கலாம் இருங்க. பத்தலை, நான் கொஞ்சம் சூப்பு ஊற்றி நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நான் மூடி போட்டு இதை நல்லா தொக்கு மாதிரி ஆகிற வரைக்கும் நான் மூடி சிம்மில் வைக்க போகிறேன். அதுக்கப்புறம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. ஸோ இது வந்து தொக்கு மாதிரி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம வந்து கொஞ்சோண்டு பெப்பர் போட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். ஏன்னா நான் வந்து காரம் நிறைய போட்டிருக்கிறேன். ஆல்ரெடி கரம் மசாலா போட்டிருக்கேன், அதுக்கப்புறம் வெறும் மிளகாத்தூள் போட்டிருக்கேன், மட்டன் மசாலா போட்டிருக்கேன். அதனால பெப்பர் தூள் நான் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கும். தோசைக்கு, சப்பாத்திக்கு, இட்லிக்கு கொஞ்சம் கிரேவியாக தண்ணி மாதிரி வச்சுட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இதில் வந்து இன்னொரு நாள் கடலைப்பருப்பு கத்திரிக்காய் போட்டு நான் செஞ்சு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.